அனைவருக்கும் வணக்கம். Welcome to SAKTHI ACADEMY. தேவனின் கனவு கதை வாக்கியமாக படித்தல் பயிற்சி மற்றும் தேர்வு. இந்த கதையை வாக்கியமாக ரெண்டு தடவை படிக்கிறேன், கேளுங்க. நீங்களும் அதே மாதிரி வாக்கியமாக ரெண்டு தடவை சொல்லுங்க. ஆரம்பிக்கலாம். தேவன் தன் குடும்பத்துடன் ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்தான். தேவன் தன் குடும்பத்துடன் ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்தான். சொல்லுங்க. படிப்பறிவு இல்லாத அவனுக்கு யாரும் வேலை தரவில்லை. படிப்பறிவு இல்லாத அவனுக்கு யாரும் வேலை தரவில்லை. சொல்லுங்க. அதனால் அவனும் அவன் குடும்பத்தாரும் பட்டினியால் வாடினர். அதனால் அவனும் அவன் குடும்பத்தாரும் பட்டினியால் வாடினர். சொல்லுங்க. அவன் ஒரு கனவு கண்டான். அவன் ஒரு கனவு கண்டான். சொல்லுங்க. கனவில் தோன்றிய ஆடவர் அருகிலுள்ள பாலத்தில் நின்றால் நற்செய்தி கிடைக்கும் என்று சொன்னார். கனவில் தோன்றிய ஆடவர் அருகிலுள்ள பாலத்தில் நின்றால் நற்செய்தி கிடைக்கும் என்று சொன்னார். சொல்லுங்க.
மறுநாள் அவன் பாலத்திற்கு செல்ல முடிவு செய்தான். மறுநாள் அவன் பாலத்திற்கு செல்ல முடிவு செய்தான். சொல்லுங்க. அங்கு அவன் பல நாட்கள் தொடர்ந்து நின்றான். அங்கு அவன் பல நாட்கள் தொடர்ந்து நின்றான். சொல்லுங்க. ஆனால் ஒன்றும் நடைபெறவில்லை. ஆனால் ஒன்றும் நடைபெறவில்லை. சொல்லுங்க. அவன் சோர்வுடன் வீட்டிற்கு கிளம்பினான். அவன் சோர்வுடன் வீட்டிற்கு கிளம்பினான். சொல்லுங்க. அப்போது அங்கே வந்த முதியவர், நான் உன்னை தினமும் பார்க்கிறேன், ஏன் இங்கே வந்து நிற்கிறாய் என்று வினவினார். அப்போது அங்கே வந்த முதியவர், நான் உன்னை தினமும் பார்க்கிறேன், ஏன் இங்கே வந்து நிற்கிறாய் என்று வினவினார். சொல்லுங்க. தேவன் தான் கண்ட கனவை பற்றி முதியவரிடம் கூறினான். தேவன் தான் கண்ட கனவை பற்றி முதியவரிடம் கூறினான். சொல்லுங்க.
முதியவர் கனவில் கண்டதையெல்லாம் நம்பலாமா? நான் கூட சென்ற வாரம் நம் பூங்காவிலுள்ள பலாமரத்தின் அடியில் புதையல் இருப்பதாக கனவு கண்டேன். இது வரைக்கும். முதியவர் கனவில் கண்டதையெல்லாம் நம்பலாமா? நான் கூட சென்ற வாரம் நம் பூங்காவிலுள்ள பலாமரத்தின் அடியில் புதையல் இருப்பதாக கனவு கண்டேன். சொல்லுங்க. நான் இதையெல்லாம் நம்பவில்லை என்று கூறிவிட்டு சென்றார். நான் இதையெல்லாம் நம்பவில்லை என்று கூறிவிட்டு சென்றார். சொல்லுங்க. உடனே தேவன் அந்த பலாமரம் இருக்கும் இடத்திற்கு சென்றான். உடனே தேவன் அந்த பலாமரம் இருக்கும் இடத்துக்கு சென்றான். சொல்லுங்க. மரத்தின் அடியில் தோண்டிய போது ஒரு பெட்டி நிறைய பொற்காசுகளை கண்டெடுத்தான். மரத்தின் அடியில் தோண்டிய போது ஒரு பெட்டி நிறைய பொற்காசுகளை கண்டெடுத்தான். சொல்லுங்க.
அன்று முதல் அவனும் அவன் குடும்பத்தாரும் வறுமை நீங்கி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். அன்று முதல் அவனும் அவன் குடும்பத்தாரும் வறுமை நீங்கி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். சொல்லுங்க. எல்லாரும் இந்த கதையை நல்லா பயிற்சி எடுத்துட்டு எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.